Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம், பருப்பு சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு உளுத்தம்பருப்பு ஒரு 4 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 4 டேபிள் ஸ்பூன், தக்காளி ஒரு 5 கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், சீரகம், புளி, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க இப்போ ஒவ்வொன்றா அளவுகள் சொல்கிறேன். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம இதை வந்து வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதாவது சட்னி அரைச்ச பிறகு கடைசியாக தாளிக்குவோம் பார்த்தீங்களா, அந்த தாளிப்பு ஃபஸ்ட்டே ரெடி பண்ணிவிடுங்க. ஏன்னா 2 பாத்திரம் வச்சு நம்ம சமைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரே வாணலிலே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தாளித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதிலே வணக்கிக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சுடேறினதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வறுபட்டோடனே இதை வந்து நம்ம சட்னி அரைச்சி எந்த பாத்திரத்தில் நம்ம எடுக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இதை சேர்த்திடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை அப்படியே சேர்த்திட்டு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை அப்படியே வச்சுருங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அதிகமாக தேவைப்படாது. எண்ணெய் சூடேறினதும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த பூண்டு, வரமிளகாய் இதெல்லாம் ஃபஸ்ட்டு போடணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. அதாவது 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்திருக்கேன். காரத்துக்கு வரமிளகா ஒரு 10 எடுத்திருக்கேன். 10 பல்லு பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணால் சேர்த்திக்கலாம். புளி சேர்த்தனா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பருப்பெல்லாம் சேர்த்துன பிறகு ஒரு வதக்கி ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை நான் ஒரு 2 கொத்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பருப்பு கலர் மாறி வர வரைக்கும் வதக்கி விடுங்க. கலர் மாறி வந்த பிறகு அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். பெரிய சைஸில் நீல வாக்கிலே கட் பண்ணியிருக்கேன். 4 தக்காளி, அதாவது பெரிய சைஸ் தக்காளியாக 4 எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் 5-6 பழம் கூட எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்துன உடனே உப்பு சேர்த்திக்கோங்க. குயிக்காக நம்மளுக்கு தக்காளி வெங்காயம்லாம் வதங்கி வரும். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வரட்டும். ஏன்னா இதில் தக்காளிலையும் வெங்காயத்துலையும் ஈரத்தன்மை இருக்கும், அதனால் வதக்கி விடுங்க. குறிப்பாக ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு வறுக்கும் போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும். இப்போ தக்காளி வெங்காயம் சேர்த்தோன்னே நல்லா அடுப்பு ஹையில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாங்க. ஆற வச்ச பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். வாங்க ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த வறுத்து வச்சுருக்கிற இந்த தக்காளி வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துருங்க.
பருப்போட எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. எங்கள் வீட்டில் நைஸாக பிடிக்கும். உங்களுக்கு கொரகொரப்பாக வேணால் நீங்கள் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நான் ஏற்கனவே தாளிப்பு ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். அந்த தாளிப்பில் இந்த சட்னி மிக்சி ஜார்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சுத்தமாக எல்லாத்தையும் எடுத்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் மீதி இருக்குது அதில் சட்னி, அதனால் ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட்டம் வேணும்னா நீங்கள் தண்ணி ஆட்டம் சேர்த்திக்கலாம், இல்லை கெட்டியாக வேணும்னா கெட்டியாகவே அப்படி விட்டுறலாம். ஏன்னா நான் ஒரு 1/4 டம்ளர் தான் தண்ணி சேர்த்திருக்கேன். உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. காரம் வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு பார்த்து மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. சூப்பரான அருமையான சட்னிங்க. Idli Dosa க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நைட்டுக்கு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், நைட்டு டின்னருக்கும் செய்யலாம். அருமையான Paruppu Chutney ரெடிங்க. இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.